Sir Murugappa அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார் PCOD problem பற்றி கொஞ்சம் பேசுங்க.
PCOD அப்படின்றது வந்து பெண்களுக்கான பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் அல்லது polycystic ovarian disease, PCOS, PCOD. இது வந்து இளம் பெண்களுக்கெல்லாம் இப்போ வருது. குண்டா இருப்பாங்க, கிருதா தாடி எல்லாம் கொஞ்சம் அரும்பு முடிகள் இருக்கும், பீரியட்ஸ் இரகுலராக வரலாம், ஸ்கேன் பண்ணும்போது சின்ன சின்ன நீர்க்கட்டிகள் அந்த சினைமுட்டை பையில் இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும் பாடியில். பல்வேறு காரணங்களுக்காக அவங்க டாக்டர்கிட்ட போகலாம். இந்த முடி இந்த இடத்துல அசிங்கமாக இருக்குது, ஆண்களுக்கு மாதிரி அரும்பு மீசை இருக்குது அப்படின்னு அவங்க டாக்டர்கிட்ட போகலாம். அல்லது பீரியட் இரகுலராக இருக்குன்னு கைனகாலஜிஸ்ட்டை போகலாம். இல்லை குண்டா இருக்கிறேன்னு ஒபிசிட்டி ட்ரீட்மெண்ட் போகலாம். கருத்தரிக்கலைன்னு அவங்க போகலாம். இப்படி நிறைய அது ஒவ்வொரு விதமாக அது எங்கே அவங்க எதை பாதிக்குதுன்னு நினைக்கிறாங்களோ அந்த டாக்டர்கிட்ட போவாங்க. இதை பற்றி விரிவான ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம், அதை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இதை பற்றி விரிவாக நிறைய பேசியிருக்கோம் நம்ம, அதை பாருங்கள்.
சார் அடுத்து கார்த்திக் அப்படின்ற ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார் தொடர்ந்து 2-3 தடவை சுயன்பம் பண்ணும்போது கண்ணு மங்கலாயிடுது, ஒரு மாதிரி இருக்குது, இது நல்லா தான் கேட்டதான்னு கேட்குறாரு.
நீங்கள் எத்தனை முறை சுய இன்பம் பண்ணாலும் கண்கள் மங்கலாகாது. நிறைய வினோதமான கற்பனைகள் சுய இன்பத்தை பற்றி இருக்குது. நேர மூளையை பாதிக்கும், முடி உதிரும், கண்கள் குருடாயிரும், இப்படி குழந்தை இருக்காது, ஆண்மை குறைவு வந்துடும், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் விஞ்ஞான உலகம் கூட இதை நம்பிச்சு. டிசார்ட் என்ற மருத்துவர் கூட இப்படி ஆகும்னு நம்பிக்கிட்டு இருந்தாங்க. 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டுகள் எல்லாம் இதை இப்படி தான் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. 19ஆம் நூற்றாண்டு 20ஆம் நூற்றாண்டு கிட்ட வரும்போது பல்வேறு எல்லா விஷயங்களையும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தினாங்க. நீங்கள் ஒரு விஷயம் உண்மையா இல்லையான்னு நம்பினா உங்கள் நம்பிக்கைகள் எல்லாத்தையுமே விஞ்ஞானம் என்ற அந்த டார்ச் லைட்டில் வச்சு எல்லாத்தையும் ரீசெக் பண்ணணும். எதெல்லாம் விஞ்ஞான ஆய்வுக்கு உட்பட்டு தாக்கு பிடிக்குதோ அதுதான் சயின்ஸு. அப்படி இல்லாததெல்லாம் பலருடைய நம்பிக்கைகள். நம்பிக்கைகள் வேற, விஞ்ஞானம் வேற. விஞ்ஞானம் என்பது நிரூபிக்கப்பட்டது. அதனால் சுயன்பம் பற்றிய எல்லா கட்டுக்கதைகளும் உடஞ்சி போயிடுச்சு, அதெல்லாம் உண்மை அல்ல. அதனால் சுயன்பத்தினால உங்களுக்கு கண்ணு மங்கலாகிறது அப்படியெல்லாம் இருக்காது. அது உங்கள் பயத்தினால வருது, கவலைப்பட வேண்டாம். சுயன்பத்தினால எவ்விதமான தீங்கும் ஏற்படுவதாக இதுவரை கண்டறியப்படலை.
சார் அடுத்த கேள்வி பெருமாள் அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு. சார் எனக்கு டெங்கு காய்ச்சல் இப்போ இருக்குது, உணர்ச்சியும் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன், இப்போ உடலுறவு கொள்ளலாமான்னு கேட்டிருக்காரு.
டெங்கு காய்ச்சலோட உடலுறவு நீங்கள் வச்சுக்கலாம். சொல்லப்போனால் ஆண்களுக்கு இந்த ஜுரம்லாம் இருக்கும்போது விரைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். டெங்கு காய்ச்சல் எந்த காய்ச்சல் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். டெங்கு காய்ச்சல் வந்து தொற்று நோய் அல்ல, அது வந்து கொசுக்கடியினால் வரக்கூடிய ஒரு காய்ச்சல். அது பரவாது. எப்போ செக்ஸ் வைக்கக்கூடாது அதை நம்ம இப்போ பேசிடுவோம். ஒன்று வந்து தொற்று நோய் இருந்தால் வைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு தொற்று நோய், காச நோய் இருக்குது, நீங்கள் இருமுனீங்கன்னா உங்கள் பார்ட்னருக்கு வந்துடும். காச நோய் இருக்கும்போது பண்ணக்கூடாது. HIV போன்ற தொற்று நோய்கள் இருக்குது, உடல் உறவுனால பரவக்கூடிய பால்வினை நோய்கள் இருக்குது, சிஃபிலிஸு, கொனோரியா அந்த மாதிரி அப்போ வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் கல்யாணமே பண்ணியிருந்தா கூட ஒய்ஃபுக்கு வயது 18க்கு கீழே இருக்குது, 16க்கு கீழெல்லாம் இருக்குன்னா வைத்துக் கொள்வது மிகப்பெரிய குற்றம். அந்த வயசில் கல்யாணம் பண்ணக்கூடாது. வயதுக்கு குறைந்த பெண்களோட அப்பையும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி கொரோனா போன்ற நோய்கள் இருந்தால் அது பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரம் வச்சுக்க கூடாது. ஸோ பால்வினை நோய்கள், தொற்று நோய்கள், வயது கம்மியாக இருக்கிறது, மனநலம் இல்லாத பெண்ணோட உறவு வைத்துக் கொள்வதும் குற்றம். அவங்களுடைய சம்மதம் இல்லாமல் உறவு வைத்துக் கொள்வதும் குற்றம். மிரட்டி அதில் சம்மதம் கொடுத்தாங்கன்னு உறவு வைத்துக் கொள்வதும் குற்றம். ஸோ இந்த கண்டிஷனில் தான் நீங்கள் செக்ஸ் பண்ணக்கூடாது. டெங்கு காய்ச்சல் வந்து கொசுக்கடினால வர்றது. அது வந்து நீங்கள் செக்ஸ் பண்ணுறதுனால மனைவிக்கோ இல்லை கணவருக்கோ தொற்றாது, வைத்துக் கொள்ளலாம்.